தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள், பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவரிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு ஆண்டவர் என்ன பண்றாரு? சிலுவையில தொங்கிட்டு இருக்காரு. அப்ப அவங்க எல்லாரும் நக்கலா பேசுறாங்க, நீங்களே விடுவிச்சுக்கோங்க பார்க்கலாம், என்னென்னமோ பண்ணீங்கல்ல, இப்போ நீங்களே உங்களை விடுவிச்சுக்கோங்க அப்படின்றாங்க. மற்றவங்க சொல்றது மட்டும் இல்லாம பக்கத்துல ரெண்டு பேர் சிலுவையில் அறைஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தன் என்ன சொல்றான், கள்வர்கள் அவர்ல ஒருத்தன், நீயே விடுவிச்சு என்னையும் விடுவிச்சு கொடு அப்படின்றான். ஆனா இன்னொரு கள்வன் என்ன சொல்றான், டேய் அவனை திட்டிட்டு, ஏய் நாமளாவது தண்டனை அனுபவிக்கிறது நம்ம செஞ்ச தப்புக்கு, ஆனா இவர் எதுவுமே பண்ணலையேன்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஏசப்பாக்கு என்ன சொல்றான், ஏசப்பா கிட்ட, ஏசப்பா நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னையே நினைவில் கொள்ளும் அப்படின்னு சொன்னான். உடனே அவனுக்கு என்ன நடந்துச்சு, நீ இன்று என்னோட பேரின்ப வீட்டில் இருப்பாயின்னு ஏசப்பா உறுதியா சொல்லிட்டாரு. ஸோ நாமளும் எந்த சூழ்நிலை, சாவின் சூழ்நிலை வந்தாலும் ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சு ஜெபிச்சோம்னா நாம ஏசப்பா இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளும் செல்ல முடியும். அண்ட் இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசருடைய பெருவிழா. ஏன்னா இந்த உலக அனைத்து உலகத்துக்குமே ஏசப்பா மட்டும்தான் அரசர். ஏன்னா அவருக்கு மட்டுமே நம்ம அஞ்சி அவருக்கு கீழ்ப்படைந்து வாழ்ந்தோம்னா அவரோட இறையாட்சியில நாம பங்கேற்க முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.